எல்லோருக்கும் வணக்கங்க. நான் பாரம்பரிய ஜோதிடர் ப. ரவிக்குமார். இப்போ நாம் பார்க்கக்கூடிய ஒரு தலைப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த 2025 வரக்கூடிய டிசம்பர் மாத பலன்கள். அப்போ இந்த 2025 வரக்கூடிய கடைசி மாதம்னு சொல்லக்கூடிய டிசம்பர் மாதம், அதாவது பார்த்தீங்கன்னா உத்திரட்டாதி நட்சத்திரம் இன்னைக்கு வந்து பார்க்கும்போது 4ஆம் பாதத்தில் மீன ராசியில் சிம்ம லக்னத்தில் சனி பகவானுடைய திசையில், அதாவது 347 டிகிரியில தான் இந்த மாதம் பிறக்கப்படுதுங்க. அப்படி பிறக்கக்கூடிய இந்த கடைசி மாதம் சொல்லக்கூடிய டிசம்பர் மாசத்துல நம்மளுடைய ராசிக்கு எந்த மாதிரியான ஒரு மாற்றங்களை கொடுக்க போறாரு, அதாவது சாதகமா இருக்க போறாரா அல்லது பாதகமா இருக்க போறாரா, அதை பத்தி தான் இந்த காணொலியில பார்த்துட்டு இருக்கிறேங்க. விருச்சக ராசி நேயர்களே, விருச்சக ராசியில் பிறந்த உங்களுக்கு இந்த டிசம்பர் மாதம் எந்த மாதிரியான ஒரு மாற்றங்களை கொடுக்க போறார்? பொதுவாக பார்த்தீங்க அப்படின்னா காலப்புருஷ தத்துவத்துப்படி 12வது ராசின்னு சொல்லக்கூடிய விருச்சக ராசியில் பிறந்த உங்களுக்கு இந்த வருடத்துடைய கடைசி மாதம் சொல்லக்கூடிய டிசம்பர் மாதத்தினுடைய பலன்கள் எந்த மாதிரியான மாற்றங்கள் கொடுக்க போறார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய ராசியாதிபதி யாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா செவ்வாய் பகவான். மங்களக்காரகன் செவ்வாய் பகவான் தான் உங்க ராசிக்கு அதிபதி. அப்போ மங்களக்காரகன் செவ்வாய் பகவான் உங்க ராசியாதிபதியே இருந்தாலும் இப்போ உங்க சொந்த ராசியிலேயே செவ்வாய் உட்கார்ந்துருக்கிறார். அற்புதமான ஒரு காலம். முதல் 7 நாள் பார்த்தீங்க அப்படின்னா உங்க ராசியாதிபதி உங்க வீட்டில் தான் உட்கார்ந்துருக்கிறார். மீண்டும் இந்த மாதிரி அடுத்தது உங்க வீட்டுக்கு எப்ப செவ்வாய் வருவாருன்னு பார்த்தா 1.5 வருஷம் நீங்க வெயிட் பண்ணணும். ஒரு வீட்டிலிருந்து இன்னொரு வீட்டுக்கு மாறுறதுக்கு 1.5 மாத காலம் டைம் எடுத்துக்குவார் உங்க ராசியாதிபதி செவ்வாய். அப்போ உங்களுடைய ராசியாதிபதி செவ்வாய் பகவான் உங்க ராசியிலேயே வந்த காலம் பார்த்தா அற்புதமான ஒரு காலம். நிறைய பேருக்கு நிறைய கேள்விகள் இருக்கும், நிறைய எதிர்பார்ப்புகள் இருக்கும். இந்த வருஷமாவது நம்ம ஒரு வீடு கட்டிட மாட்டோமா, இந்த டைமாவது நம்ம ஒரு தொழில் ஆரம்பிச்சிட மாட்டோமா, இதை கடன் இல்லாத உக்காந்துட மாட்டோமா, நோயினுடைய இல்லாமல் வாழ்ந்துட மாட்டோமா, எதிரிக்கு இலக்காரம் இல்லாத நம்ம பொழைச்சிட மாட்டோமா, இது போல பல கேள்விகள் உண்டு. அப்படி பார்த்தா பொதுவாகவே இன்னைக்கு உங்களோட ராசியாதிபதி உங்க வீட்டில் இருக்கிறதுனால முதல் 7 நாள் இருக்கு பார்த்தீங்களா, சூப்பராக போக போகுது, அருமை இருக்க போகுது. அதுக்கு உங்க ஜாதகத்துல உங்க ராசியாதிபதி செவ்வாய் பகவான் உங்க ஜாதகத்துல நல்ல நிலைமையில் இருக்கிறாரா அதை மட்டும் நீங்க பார்த்துக்கோங்க.
ஏன்னா உங்க ஜாதகத்துல நல்ல நிலைமையில செவ்வாய் இருந்துட்டாருன்னா இந்த 7 நாள் போதும். சாதிக்கிறதுக்கெல்லாம் 7 வருஷம் தேவையில்லைங்க, 7 நாள் போதும். அப்ப இந்த 7 நாளுக்குள்ளாரையே உங்களுக்கு பதவி உயர்வு, சம்பள உயர்வு, அதாவது வந்து கரெக்டாக தொழில் ப்ரமோஷன், எடுத்து வைக்கிற இடமெல்லாம் பார்த்தோன்னா நமக்கு ஓரளவுக்கு வெற்றியாக நமக்கு அது முடிகிறதுக்கு வாய்ப்பு உண்டு. சொத்து தகராறு தடை நீங்களாம், சொந்த பந்தத்துக்குள்ளார இருக்கிற சங்கடங்கள் சரியாகலாம். மொத்தத்தில் நம்மளோட வாழ்வாதாரம் நல்லா இருக்கும். அதுக்கு நம்ம ஜாதகத்துல செவ்வாய் நமக்கு நல்லா இருக்கிறாரா பாருங்க. அதே மாதிரி அந்த 7ஆம் தேதிக்கு மேலே பார்த்தீங்கன்னா இந்த செவ்வாய் பகவான் தன்னுடைய விருச்சிக ராசியிலிருந்து அடுத்தது குரு வீட்டுக்கு போறாரு. அப்படி குரு வீட்டுக்கு போயிட்டாருன்னா எப்பயுமே இந்த 12 கட்டத்துல எந்த வீட்டில் இருந்தாலும் சரி, குரு செவ்வாய் இந்த ரெண்டு சேர்க்கை இருக்கு பாத்தீங்களா, குரு மங்கள யோகம்னு சொல்லுவாங்க. அந்த யோகம் உங்க ஜாதகத்துல இருந்துருச்சுன்னா நிச்சயமா இந்த 25ஓட உங்க கஷ்டம், உங்களோட தரித்திரியம் எல்லாமே தீர்ந்து போயிடும். 26 ஒரு பொற்காலமா அமைய போகுதுன்னு நான் சொல்லுவேன். குரு சந்திரன் ரெண்டு ஒன்னா இருக்கிறாங்கள மட்டும் பாருங்க. குரு வீட்டுல அதாவது செவ்வாய் உக்காந்தாலும், அதாவது பார்த்துட்டுனா செவ்வாய் வீட்டுல போய் அதாவதுன்றது குரு உக்காந்தாலும் இந்த ரெண்டு கிரகம் இறங்கும் போது குரு மங்கள யோகம், குரு சந்திர யோகம் இல்லை, சாரி, குரு மங்கள யோகம் அது இருந்துருச்சுன்னா நிச்சயமா சூப்பரா இருக்கும். சரிங்களா? அப்ப நான் சொல்ற மாதிரி உங்களுக்கு 7 தேதி வரைக்கும் உங்க வீட்டுல இருக்கிறது ஒரு பெருமை. 7 தேதிக்கு மேல பாத்தீங்க அப்படின்னா குரு வீட்டுல உட்கார்றது உங்களுக்கு ஒரு வளர்ச்சிக்கு ஒரு பாதை காட்டுறாரு. ஒரு விமானம் போயிட்டு இருக்கு அப்படின்னா அதாவது பாதை இருக்கிற வரைக்கும் தானே அது போகுது. பாதை முடிஞ்சு போச்சுன்னா அது எப்படி போகும் அப்படின்னு நினைக்கிறத விட அது பாதை கட்டானதுனாலதான் அது பறக்க தொடங்கினது, அது ஜெயிச்சது. அந்த மாதிரி தான் உங்களோட ஜாதகம் நல்லா இருந்தா நிச்சயமா சொல்றேன், நீங்க ஜெயிச்சிருவீங்க, சாதிச்சிருவீங்க. அதுக்கு உங்க ஜாதகத்துல அந்த பிராப்தம் இருக்கா அது மட்டும் நீங்க கண்டிப்பா பாத்துக்கோங்க, போதும். நான் சொல்றது 7 தேதிக்கு மேல சூப்பரா இருக்கும். ஃபர்ஸ்ட் 7 தேதியே உங்களுக்கு ரொம்ப வளர்ச்சியா தான் இருக்கும். ஒரு சிலருக்கு முன்னாடி கொடுத்தாரான், ஒரு சிலருக்கு பின்னாடி கொடுக்குறான். சரிங்களா? அதே மாதிரி பார்த்துட்டுனா குரு உங்க ராசிக்கு 9ல் இருக்கிறார், உச்சத்தில் இருக்கிறார், அருமையான அதிர்ஷ்டம். ஆனா இந்த டிசம்பர் மாசம் 6 தேதி வரைக்கும் தான். அப்ப குரு வந்து கரெக்டா 9ல் இருப்பாரு. அதுக்கப்புறம் வக்கரத்துல பின்னாடி வந்து 8ஆம் இடத்துக்கு வந்துருவாரு. அப்படி கேட்டா 8லயும் கெட்டிடும் ராஜயோகம் மட்டும். ஒரு கிரகம் 8ல போய் கெட்டு போச்சுன்னா அந்த கிரகம் வேலை செய்யாது. ஆனா அப்படி இருந்தும் உங்களுக்கு ஏன் நல்லது நடக்குதுன்னா 8ஆம் இடத்துல உட்கார்ந்த குரு வக்கரத்துலதான் உட்கார்றாரு. வக்கரம்னா என்ன? இயல்புக்கு மாறாக வேலை செய்யறவர். அப்ப 8ஆம் இடம் 6 8 12 இந்த 3 இடத்துல உட்கார்ந்தாலும் அல்லது மறைஞ்சிட்டாலும் அந்த கிரகம் வேலை செய்யாது. அப்ப குரு போய் உங்களுக்கு 8ஆம் இடத்துல போய் உட்கார்ந்தாலும் வக்கரத்துலதான் இருக்கிறாரு. அப்ப இயல்புக்கு மாறாக தான் ஒரு வேலை செய்வார். அதனால பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு டிசம்பர் 6 தேதிக்கு மேல குரு உங்களுக்கு 8ஆம் இடத்துல வர்றதுனால திருமண தடைகள் விலகும்.
புத்திர செல்வங்கள் பெருகும். கிட்டத்தட்ட உங்களுக்கு எண்ணம் போல் வாழ்க்கைன்னு சொல்ற மாதிரி நம்மளோட ஜாதகத்துல எப்படி இருக்குதோ, நம்ம என்ன எதிர்பார்க்கிறோமோ அதுக்கு தகுந்த பலன்களை அப்படியே கொடுத்துட்டு போயிடுவார். பயப்பட வேண்டாம். அடுத்தது பார்த்துட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு சனி 5ஆம் இடத்துல இருக்கிறார், பஞ்சம சனியா இருக்கிறார். அப்ப பஞ்சம சனியா இருந்து எனக்கு ஏங்க நல்லது கொடுக்கல அப்படின்னு கேட்டா, ஜூலை 13ஆம் தேதியிலிருந்து இந்த நவம்பர் 28ஆம் தேதி வரைக்கும் பார்த்தா சனி பகவான் வக்கரத்தில் இருந்தார். அதனாலதான் உங்களுக்கு எதுவுமே கொடுக்கல. அப்ப அந்த சனி பகவான் வக்கரம் நிவர்த்தி ஆகிறார். இப்ப நவம்பர் 28 வக்கர நிவர்த்தி ஆயிட்டார். அப்ப நவம்பர் 28 நிவர்த்தி ஆகும்போது இந்த உடைய டிசம்பர் மாசத்துல இருந்து குரு பகவான் உங்களுக்கு சூப்பரா வேலை செய்ய, சாரி சனி பகவான் உங்களுக்கு சூப்பரா வேலை செய்யும். அப்படி பார்த்தா செவ்வாய் பகவானும் இப்ப நல்ல நிலைமையில உட்காந்துட்டாரு. குருவும் போய் அடுத்தது வந்து நல்ல இடத்துல உட்காந்து வக்கரத்துல உட்காந்து நல்லதை பண்ண போறாரு. சனி பகவான் வக்கர நிவர்த்தி அடைஞ்சு உங்களுக்கு நல்லது பண்ண போறாரு. தொழிலுக்காரகன் தொழிலுக்கு அதிபதி சனி பகவானே வக்கர நிவர்த்தி அடைஞ்ச காலம் உங்களுக்கு ஒரு அற்புதமான காலம் நான் சொல்லுவேன். சரிங்களா? அதே அடுத்தது பார்த்துட்டீங்க அப்படின்னா சுக்கிரன் இப்ப உங்க ராசியில தான் இருக்கிறார். கிட்டத்தட்ட 20 தேதி வரைக்கும் சுக்கிரன் வந்து உங்க வீட்டுல தான் இருப்பார், இந்த டிசம்பர் 20 வரைக்கும். அப்போ ஒரு கிரக ஜென்மத்தில் வந்து உட்காரும் போது நல்லது பண்ணுவாரா அப்படி பார்த்தா குரு சுக்கிரன் இந்த ரெண்டு கிரகம் மட்டும்தான் ஜென்மத்தில் வரும்போது நல்லது பண்ணுவார். ஏன்னா குருன்னா ஆண், சுக்கிரன்னா பெண்ணு. நீங்க ஒரு ஆணா இருந்து கொண்டு ஒரு ஜாதகம் கொடுத்தீங்கன்னா குரு வச்சு அடிப்படையா பலன்கள் சொல்லுவாங்க. பெண்ணா இருந்தா சுக்கிரன் வச்சு அடிப்படையா பலன்கள் சொல்லுவாங்க. அப்ப ஆணுக்கு குருவும் பெண்ணுக்கு சுக்கிரனும் ஜென்மத்தில் வரக்கூடிய காலம் சூப்பரா வேலை செய்யும். அந்த மாதிரி காலம்தான் இடம் வாங்குறது, வீடு கட்டுறது, வண்டி வாங்குறது, சொத்து பிரிக்கிறது, குடும்ப சுமைகள் குறையிறது, இந்த மாதிரி வாய்ப்புகள். அதுக்கு நம்ம ஜாதகத்துல நான் முன்ன சொன்ன மாதிரிதான் ஒவ்வொருத்தருடைய ஜாதகம் இண்டிவிஜுவலான ஒரு கேள்விகள் கேட்கிற இடம் ஜாதகம் தான். பொது பலன்னா ராசி வச்சு பலன் சொல்றோம், ஜாதகம்னா லக்னத்தை வச்சு பலன் சொல்றோம். அப்ப நம்ம ஜாதகம் நமக்கு நல்லா இருக்கா அது மட்டும் நீங்க ஒரு தடவை பார்த்துக்கோங்க. அடுத்தபடி பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு புதன் 12ல இருக்கிறாரு. ஞானக்காரகன் 12ல போய் உட்காரும் போது கிட்டத்தட்ட உங்களுக்கு 6 தேதி வரைக்கும், கிட்டத்தட்ட போன மாசமெல்லாம் எடுத்துட்டீங்கன்னா ரொம்ப மன அழுத்தத்தில் இருந்திருப்பீங்க. ஏன்னா புதன் போய் 12ஆம் இடத்துல உட்காரும் போது அந்த கிரகம் வேலை செய்யாது. அப்ப இந்த புதன் பகவான் வந்து பாத்தீங்கன்னா இந்த டிசம்பர் மாசத்துல 6 தேதி வரைக்கும் தான் 12ஆம் இடத்துல இருப்பார். 6 தேதிக்கு மேல பாத்தீங்க அப்படின்னா அந்த புதன் பகவான் உங்களுக்கு 12ஆம் இடத்துல இருந்து உங்க ராசிக்கு வராரு. அப்ப 6ஆம் தேதியிலிருந்து 29ஆம் தேதி வரைக்கும் புதன் உங்க வீட்டுக்கு வந்து உட்காரக்கூடிய ஒரு காலம் இருக்கு பாத்தீங்களா, அற்புதமான காலம். ஏன்னா கல்விக்கு அதிபதி ஞானக்காரகன் உங்க ராசியில வந்து உட்காரும் போது அப்ப என்ன பண்ணுவார், நிறைய யோசனைகள் கொடுத்துருவாரு. இது பண்ணலாமா, இது பண்ணலாமா, இப்படி போலாமா, அப்படி போலாமா, என்ன செஞ்சா நல்லா இருக்கும், நிறைய கேள்விகள் கொடுத்துருவார். சரிங்களா? அப்ப இந்த 29ஆம் தேதிக்கு மேல பாத்தீங்கன்னா கட்டன்றது விருச்சிகத்திலிருந்து தனுசு ராசிக்கு போயிடுவார்.
இந்த மாதிரி காலமெல்லாம் பார்க்க பாருங்க சூப்பரா இருக்கும். அடுத்தது பார்த்துட்டோம்னா சூரியன் இருக்கிறார் பாரு, அவரும் உங்க ராசியில் தான் இருக்கிறார். சூரிய பகவான் மாத கிரகம்னு சொல்லக்கூடிய சூரிய பகவானும், நெருப்பு ராசின்னு சொல்லக்கூடிய சூரிய பகவானும், ஸ்டேட்டஸ் கௌரவத்தை பார்க்கக்கூடிய சூரிய பகவானும், நவகிரகத்திலே ராஜான்னு சொல்லக்கூடிய சூரிய பகவான், இது எல்லாமே ஒருத்தர் தான். அப்ப அந்த சூரியன் வந்து கட்டன்றது உங்க வீட்டுல 16 நாள் இருப்பாரு. 16 நாள் கழிச்சு பார்த்தீங்க அப்படின்னா விருச்சிகத்திலிருந்து தனுசு ராசிக்கு போயிடுவார். இது எப்படின்னா ரெண்டு அணின்னு வச்சுக்கோங்களேன். அரசியல் சொன்னா ரெண்டு அணி சொல்லலாம், விளையாட்டுத்துறையில சொன்னா ரெண்டு அணி சொல்லலாம். அப்ப வந்து ஏ அணி பி அணி அப்படின்னு வச்சுக்கோங்களேன். இப்ப பி அணியில இருக்கக்கூடிய ஒவ்வொரு கிரகமும் பாத்தீங்கன்னா அடுத்தது ஏ அணிக்கு மாறுற மாதிரி முதல்ல 7ஆம் தேதி செவ்வாய் தனுசு ராசிக்கு போறாரு. அடுத்தது வந்து சூரியன் 16ஆம் தேதி போறாரு. அடுத்தது சுக்கிரன் 20ஆம் தேதி போறாரு. புதன் வந்து 29ஆம் தேதி போறாரு. இப்படி ஒவ்வொரு கிரகமும் அடுத்தடுத்த அடுத்த கட்டத்துக்கு போகும்போது, அதாவது உங்களுக்கு ரெண்டாம் இடத்துக்கு போகும்போது சூப்பரா வேலை செய்யும். ரெண்டாம் இடம் தான் ஒரு வாழ்க்கையில ஒரு முக்கியமான இடம், தனஸ்தானம்னு சொல்லுவாங்க. தனஸ்தானம் குடும்பஸ்தானம். அப்ப தனஸ்தானம், குடும்பஸ்தானம், வாக்குஸ்தானம், கல்வி ஸ்தானத்துல போய் இந்த கிரகமெல்லாம் உட்காரும் போது நிச்சயமா என்ன பண்ணுவாரு, உழைப்புக்கு தகுந்த உயர்வு, வயசுக்கு தகுந்த வளர்ச்சி கொடுத்து உங்களுடைய பேரும் புகழும் ஓரளவுக்கு அதாவது வந்து இம்ப்ரூவ்மெண்ட் பண்ணி கொடுத்துருவார். இது எல்லாமே அந்த பிராப்தம் உங்க ஜாதகத்துல இருக்கான்றது மட்டும் ஒரு தடவை பார்த்துக்கோங்க, சரிங்களா? சரி நேயர்களே, அதாவது உங்க பொன்னான நேரத்தை ஒதுக்கி இவ்வளவு நேரம் என்னோட காணொலியை நீங்க முழுமையா பார்த்ததுக்கு மனசார மனசுல இருந்து கேட்டுக்கிறேனுங்க. நன்றி.